எரேமியா இரண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனம். நான் தீட்டுப்படவில்லை, நான் பாகால்களை பின்பற்றவில்லை என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? பள்ளத்தாக்கிலே நீ நடக்கிற மார்க்கத்தை பார், நீ செய்ததை உணர்ந்து கொள். தாறுமாறாய் ஓடுகிற வேகமான பெண்ணொட்டகம் நீ. நீ செய்ததை உணர்ந்து கொள். இந்த நாளில் இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். யார் அறிக்கை செய்வாங்க தெரியுமா? யார் தான் செய்த பிழைகளை உணருகிறார்களோ அவர்கள்தான் அறிக்கை செய்வார்கள். உணர்கிறவன், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பாவம் பண்ணிட்டேன்.